நீங்கன்னு சொன்ன உடனே இந்த சரீரத்தை, இந்த முகத்தை, இதை பார்த்து நீங்க உங்களை குறைச்சி எடை போட்டுறாதீங்க. இங்க பேசப்படுகிறது உங்க உள்ளான மனிதன் மட்டும்தான். உங்கள் ஆத்துமாவை குறித்து தான் அவர் பேசுறார். உங்க ஆத்துமாவிற்கு மணவாளன், உங்கள் ஆத்துமா தான் அவருக்கு மணவாட்டி. உங்க ஆத்துமாவை மீட்டெடுப்பதற்காக தான் அவர் தன்னுடைய சொந்த குமாரனை அனுப்பினார். நீங்க எதையுமே எதிர்பார்க்காம அவருடைய சமூகத்துக்கு நீங்க போனீங்கன்னா அவர் எல்லாத்தையும் உங்களுக்கு வாரி கொடுத்துருவார்ன்றது அவனுக்கு தெரியும். நம்ம என்னைக்குமே ஆண்டவருக்கு மேல கிடையவே கிடையாது. அல்லேலூயா. ஆண்டவர் செய்யாத அற்புத அடையாளங்களை கூட நம்ம செய்யலாம். பேதுருவும் பவுலும் செஞ்சாங்க. ஆனா அவங்க என்ன பண்ணல, ஆண்டவருக்கு மேல தன்னை உயர்த்தல. பேதுருவோட மரணம், என்னை ஆண்டவருக்கு ஈக்குவலா நேரா என்ன பண்ணாதீங்க, சிலுவையில அடிக்காதீங்க, என்னை தலைகீழா சிலுவையில அடிங்கன்னு சொன்ன மனிதன் ஆண்டவருக்கு இணையாக கூட தங்களை என்ன பண்ணல, கொண்டு வரல. இல்லையா? நம்ம என்ன பண்றோம், ஆண்டவரே இங்கதான் இன்ட்ரெஸ்ட் கம்மி, அதனால இந்த பேங்குக்கு என்ன பண்ணுங்க, லோன் சாங்ஷன் பண்ணி கொடுங்க. அப்ப நம்மளை என்ன பண்ணிக்கிறோம், ஆண்டவரை விட நம்ம பெரிய ஞானிகள் மாதிரி நம்மளை காட்டிக்கிறோம். ஆண்டவர் ஒரு பிளானை போட்டு வச்சிருக்காரு, அவர் சர்வ ஞானி. நம்ம என்ன பண்றோம், இன்னொரு பிளானை போட்டுட்டு நீங்க இங்க வாங்க, என் பின்னாடி வாங்க. உங்கள் ஞானம் தேவனுக்கு முன்பாக பைத்தியமாயிருக்கிறது. அதனாலதான் லோன் வாங்கினதுக்கு அப்புறம் அதை கட்ட முடியாம பைத்தியக்காரன் மாதிரி திரியிறீங்க. தேவ ஞானத்தை சார்ந்து வாழ பழகுங்கள். தான் சொல்றேன், அந்த ஒரு மனம் இருந்தாதான் இதெல்லாம் வரும். அப்பதான் அவர் என்ன நினைக்கிறாரோ, ஆண்டவரை இதுதானே செய்யணும், நானு ஒரு இடத்துக்கு போக சொல்றாரா, இதுக்காக தானே என்னைய போக சொல்றீங்க. அது எப்போ வரும்னா, ஆவியானவரோடு உங்களுக்கு ஒரு ஒரு மனம் வரும்போதுதான் அது வரும். இல்லைன்னா நம்ம என்ன, நம்ம பின்னாடி தான் அவரை இழுத்துக்கிட்டு இருப்போமே தவிர நம்ம அவருக்கு பின்னாடி என்ன பண்ண மாட்டோம். ஆத்துமாவை என்ன பண்ணணும், உயர்த்தணும். பா, ஆத்துமா ஏங்குதுப்பா. பழைய ஏற்பாட்டிலேயே ஆத்துமாவை குறித்த வெளிப்பாடு தாவீதுக்கு மட்டும்தான் இருந்துச்சு. நாற்பத்தி ரெண்டாவது சங்கீதம் வீட்டுல போய் வாசிச்சு பாருங்க. அது சொல்றாங்க, தன்னுடைய எதிரிகளுக்கு பயந்து அவன் ஓடிக்கிட்டு இருக்கிறானா. எதிரி எவன் கண்டாலும் என்ன பண்ணிடுவான், தாவீதை கொன்றுவான். அந்த நிலைமையில அவன் சொல்றான், இப்ப எப்பொழுது உம்முடைய ஆலயத்துல வந்து நான் நிற்பேன், என் ஆத்துமா என்ன பண்ணுது, ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமா இருக்கிறது. நம்ம செய்வோமா? நம்மள ஒரு நாலு பேரை கொலை பண்ண துரத்துறான், ஓடி ஒளிஞ்சுகிட்டு இருக்கோம். சோத்திரம் வருமா உங்க வாயில? முதல்ல சோத்திரம் பண்ணாதனாலதான் என்ன வருது, ஆண்டவர் மேல ஆத்திரம் வருது. ஏன் ஆண்டவர் எனக்கு மட்டும்? நம்ம அப்படியே இருபத்தி நாலு மணி நேரம் ஆண்டவர் சமூகத்திலே உட்காந்துட்டு எல்லாத்தையும் செஞ்சுட்டு அவரை என்ன பண்றோம், ஏன்னு கேள்வி கேட்கிறோம் பாருங்க. அவரை கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு தகுதியே கிடையாது. நீங்க பிள்ளையா இருக்கலாம், உரிமையை கொடுத்திருக்கலாம், என்ன வேணா செஞ்சிருக்கலாம். ஆனால் அவரை கொஸ்டின் பண்ணுவதற்கு you have no rights. ஆனா அசால்ட்டா என்ன பண்றோம், ஒண்ணு ஆண்டவர் இல்லைன்னா பிசாசு. உங்களை பாயிண்ட் அவுட் பண்ணி பழகுங்க.